பிறந்தவர் யாரு? ஆடும் வினையை ஒழிப்பது யாரு?
ஏ மாயா, அங்க பாரு, இந்த சிம்ரனும் சோனி எப்படி ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு. ஆமா பூமாரி, இங்க பாரு இந்த சோனி என்ன ஆட்டம் ஆடுறான்னு. வீட்டுல தான் அப்படி ஆடுறான்னு பார்த்தா இங்க ரோட்ல விநாயகர் முன்னாடி வந்து இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறான். பத்தாததுக்கு சிம்ரனை கூட்டிட்டு சேர்த்திட்டு ஆடிட்டு இருக்கிறான். ஏ மாயா, அங்க பாரு, சிம்ரனும் சோனி ஆடுறது கூட பரவாயில்ல, ஏதோ சின்ன பொண்ணுங்கன்னு சொல்லி விட்டுறலாம். பாரு, அங்க வார் சின்ன பிள்ளையத்தையும் அந்த நிலாக்காவும் எப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு பாரு. ஐயோ என்ன பூமாரி, இவங்களும் சேர்ந்து இப்படி ஆடிட்டு கிடக்குறாங்க. ஆமா மாயா, இந்த கூட்டத்திலேயே ஆடாதவங்க நம்ம ரெண்டு பேரு தான். ஐயோ நான்லாம் வரலப்பா. பூமாரி, நீ வேணா போய் ஆடணும்னு ஆடு. அட போ மாயா, எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு ஆடவும் தெரியாது, எனக்கு ஆடவும் வராது. எனக்கு ஒரு மாதிரியா இதா இருக்குது, கூச்சமா இருக்குது. என்னால இந்த மாதிரி எல்லாம் போய் ஆட முடியாதுப்பா. ஆமா பூமாரி, நம்ம தான் இந்த மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு கம்மன் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கறோம். இதுக்கு பாரு என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு. ஐயோ அவங்க வேணா ஆடுன்னு ஆடிட்டு போறாங்கப்பா, நம்மளால எல்லாம் முடியாது. மாயா காலை வலிக்குது, வா மாயா அங்க திண்ணையில உட்காந்துக்கலாம். ஆமா பூமாரி, சும்மா நம்ம வேடிக்கை பார்க்கறதுக்கு நிக்கிறதுக்கே நமக்கு கால் வலிக்குது. இதுக்கு இந்த ஆட்டம் போடுறாங்க. நைட்டு வந்து பாரு கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு பெணாத்து வந்த சோனி. பத்தாததுக்கு எங்க அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு இருப்பா, கால் வலிக்குதுப்பா அப்படின்னு. எங்க அப்பா பாவம்னு சொல்லி அவளுக்கு காலெல்லாம் அமுத்தி விடுறது. இதே வேலையா போச்சு பூமாரி எங்க வீட்டுல. அப்படியா மாயா, சோனி பெரியப்பா கிட்ட காலெல்லாம் அமுத்தி விடுவாளா? பரவாயில்ல, பெரியப்பா அவளுக்கு காலெல்லாம் பிடிச்சி விடுவாங்களா? எங்க வீட்டுல இருக்கிறாங்க எங்க அம்மா தான், எங்க அண்ணனுக்கு, அவனுக்கு தான் போட்டு காலெல்லாம் அமுத்தி விடும். பத்தாததுக்கு எங்க அப்பத்தா வேற. ஆமா பாரு, உங்க அண்ணனும் தான் அங்க போட்டு என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறான்னு. சரி வா பூமாரி, நம்ம அங்க உட்காரலாம் வா. ஆ சரி மாயா. என்ன ரங்கா கோயில் பக்கமெல்லாம் வந்திருக்கிற? ஆமாடி ராமா, எனக்கு வரக்கே முடிய மாட்டேங்குதுடி. இந்த ரேடியோ போட்டியை வச்சு விட்டுடுறாங்க, நமக்கு இந்த சத்தமே கேட்கவே முடியலடி. நமக்கே கொஞ்சம் வயசான காலத்துல கொஞ்சம் இதா இருக்கலாம்னு பார்த்தா அப்படி சவுண்டை வச்சு விட்டுட்டு கிடக்குறானுங்க இந்த பயலுங்க. என்னத்த சொல்றது போ. சரி, இந்த என்ற மருமக வந்து ரொம்ப நேரமாச்சு வீட்டுக்கே வரலையே, எங்கடா போய் தொலைஞ்சா? சரி ஏதோ இங்கதான் எங்கேயோ இருப்பாளா கொண்டு அப்படியே பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். அது ஏன் கேட்கறாங்க, அங்க ஒன்றரை மருமகளும் என்ற மருமகளும் போட்டு அந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாளுங்க. அவங்கள எல்லாம் யார் கூப்பிடுறது? நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா அவளுக்கு காதுலயே உழுகல. எங்க வீட்டுக்கு வந்து கேட்டா அங்க சத்தமா இருந்தது, எனக்கு ட்ரம் அடிக்கிறாங்க, பாட்டு சத்தம் வேற, எனக்கு எதுவுமே நீங்க கூப்பிட்டதே கேட்கல அப்படின்னு ஒரே போட போட்டுருவா. ஆமா அதை சொல்லு பின்ன, இவளுங்கெல்லாம் சும்மாவே எதையோன்னு சொல்லிட்டு இருப்பாளுங்க. பத்தாதுக்கு இப்ப இது வேற, நல்லா தானே சொல்லுவாங்க அதெல்லாம். சரி சரி வா, உன்ற மருமக ஆடுறத பாரு நீயே வந்து. ஆ போ, அவ ஆடுறத வேற நான் வந்து பார்க்கணும். வீட்லயே அந்த ஆட்டம் ஆடிட்டு தான் இருக்கிறா, அவளை எனக்கு போய் பார்க்கறது? எனக்கு இங்க நின்று காதெல்லாம் வலிக்குது, என்னால முடியல, தலைவலி எல்லாம் வருது. நான் வீட்டுக்கு போறேன். வரையா ராமாயி வீட்டுக்கு? சரி வர்றேன் வா. என்ற பேத்தியுமே என்ற மக வீட்டிலே இருக்கிறார். 2 நாள் லீவு முடிஞ்சு என்ற மகளை கொண்டு வந்து பேத்தி விட்டுட்டு போறானா. சரி நான் தான் இங்க விநாயகரெல்லாம் வச்சிருக்கிறாங்களே, சரி அப்புறம் வராம இருந்தா நல்லா இருக்காதுன்ட்டு அப்படியே வந்தேன், பேத்தி விட்டுட்டு. சரி வா, நீ வீட்டில் ஒருத்தரும் இல்லை பாரு, அவளும் இங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறா. நீ என்ன பண்றது, வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன் வா. சரி வாராமாய் வீட்டுக்கு போய் ஏதாவது காப்பி போட்டு குடிக்கலாம், தலையே வலிக்குது இங்க வந்தது இந்த சத்தத்தை எல்லாம் கேட்டது. ஆமா ரங்க, எனக்கும் அப்படிதான் இருக்குது. சரி வா வீட்டுக்கு போலாம்.
ஏ ஆட்டம் போடு பாட்டு பாடு, ஏ ஆட்டம் போடு பாட்டு பாடு.
ஏ சோனி போதும் சோனி, வா சோனி போகலாம். எனக்கு வேற தண்ணி தாங்க மாட்டேங்குது. வா சோனி போதும்.
ஆ சரி சரி போலாம் சிம்ரன். அங்க பாரு உங்க அத்தை எப்படி ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு. இந்த நிலாக்கா வேற கூட.
ஐயோ ஆமாம் சோனி, நமக்கு இத்தனூண்டு அடியே நமக்கு முடியல. கை காலெல்லாம் ஒஞ்சு போன மாதிரி இருக்குது. எப்படி தான் எங்கள் அத்தையெல்லாம் இத்தனை வருஷமா இப்படி தான் ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த நிலாக்கா வேற சும்மா ஏதாவது காமெடி பண்ணிட்டு எதையாவது பண்ணிகிட்டே இருக்கிறாங்கப்பா. உங்களுக்கெல்லாம் இங்கே நல்லா டைம் பாஸ் ஆகுதாட்டு இருக்குது.
என்னண்ணா நீங்களும் இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க? அடா நம்ம பாபுவா? என்னப்பா ஏன் இங்க நிக்க கூடாதா? அதுக்கு இல்லண்ணா, அங்க பாருங்க அக்காங்கெல்லாம் எப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன இப்படி சும்மா நின்றுட்டு இருக்கிறீங்க? கூட போய் நீங்களும் ஆடுனா இன்னும் கவக்கட்டும்ல. ஆமாடா நீ வேற, போடா போய் வேலையை பாரு போ. இவன் ஒருத்தன். அட என்னண்ணா நீங்க என்னம்மா இப்படி பொம்பளைங்களாட்ட வைக்கப்படுறீங்க? அக்கா அங்க பாருங்க செம்ம டான்ஸ் போடுறாங்க. அவங்களும் ஆடுறத பாக்கறதுக்கு ஒரு கூட்டம் அங்க நின்றுட்டு இருக்குது. ஆமா ஆமா நீயும் போய் பாரு போ. அட போங்கண்ணா, நான் போத போறேன். அங்க பாருடா கார்த்தி, சின்ன பசங்க கூட கலாச்சிட்டு போறாங்க. ஆமா சின்ராசு, இவங்களை என்னதான் சொல்றது? அதுல என்ற ஒண்டாட்டியில இருக்கிற பாரு, அவ கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டாடா. இந்த கோயிலுக்கு விநாயகர் வச்சதுல இருந்து வீட்டுக்கே வர மாட்டேங்கிறாடா. ஆமா என்ற ஒண்டாட்டி மட்டும் என்ன, அவளும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறா. இப்பதான் எங்க அம்மா வந்து பார்த்து திட்டிட்டு போறாங்க. அவளுக்கு என்ன பேசினாலும் காதுலயே விழுவ மாட்டேங்குது. என்ன பண்றது? ஹாய் மாமா. ஆ வாடா கிருஷ்ணா வா. அம்மா இங்க நின்று என்ன அத்தை ஆடுறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? நீங்களும் பேசாம போய் ஒரு ஆட்டம் ஆடுங்க மாமா. என்ன கார்த்தியனா நீங்களும் தான், உங்களையும் தான் சொல்றாங்க. பாருங்க அந்த அக்கா என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு. நீங்க என்னன்னா இப்படி தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? வாங்கண்ணா. அட போப்பா, இவாடுறதுலயே எனக்கு மான மரியாதையில போயிட்டு இருக்குது. இனி நான் வேற அவ கூட போய் சேர்ந்து ஆடணும் மாமா. அட என்னண்ணா அப்படி பேசுறீங்க மாமா? நீங்களாச்சும் வாங்க மாமா. அட கிருஷ்ணா போடா, உனக்கு வேற வேலை இல்லை. உங்க அத்தை இப்படி பண்ணிட்டு இருக்கிறா கேனத்தனமா. நீ வேற அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கூப்பிட்டு இருக்கிறியா? சரி சரி விடுங்க மாமா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தானே, ஏதோ வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு தானே ஆடினா ஆடிட்டு போறாங்க, விடுங்க. ஆமா ஆமா எல்லாரும் இப்படியே சொல்லி அவளை நல்லா ஏத்தி விடுங்க. என்னத்தை வளர்த்தி வச்சிருக்கிறாருன்னு தெரியல உன்ற அப்பா. அது அப்பா கிட்டதான் கேட்கணும். நான் வேணா அப்பாவை கூப்பிட்டுட்டுமா, கேட்குறீங்களா மாமா? ஆட போட இவன ஒருத்தன். ஆமா கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? அதை பத்தி பேசாம உங்க அத்தா ஆடுறதை பத்தி பேசிட்டு இருக்கிற. அடா ஆமாடா. என்னடா தம்பி எப்ப கல்யாணம் வச்சிருக்கிறாங்க? என்னண்ணா இன்னும் தெரியலையா? அம்மா அவங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் 10 நாள் தானே இருக்குது கல்யாணத்துக்கு. 10 நாள் தான் இருக்குதா? சரி சரி, எனக்கு தெரியல, நான் வீட்டுல இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை என்ற ஒண்டாட்டி தான் ஏதாவது வாங்கி வச்சிருந்திருப்பான். என்ன கிருஷ்ணா 10 நாள் தான் இருக்குதா? நான் கூட இன்னும் 4 இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆமா மாமா, எனக்கே அப்படிதான் தோணுச்சு. சட்டுன்னு போயிருச்சு பாருங்க. இன்னும் 10 நாள் தான் மாமா இருக்குது. என்னடா துணிமணியெல்லாம் இன்னும் வாங்கலையாட்டு இருக்குது? ஆமா மாமா, அம்மா ஏதோ நாளைக்கோ நாளானிக்கோ போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சா, சரி அது முடிச்சதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க மாமா. இந்த வாரத்துல போவோம்னு நினைக்கிறேன்.
என்ன காளிமாக்கா அன்னதானம் வாங்கி சாப்பிட்டீங்களா நீங்க? ஆ சாப்பிட்ட மலரே, நீ பார்க்கலையா?
இல்லக்கா, நான் பார்க்கவே இல்லை உங்களை, அதான் கேட்டேன். ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நானும் கடைசியில தான் வந்தேனே. எதுக்கு அன்னதானம் வாங்கிட்டு வீட்லயே எல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொலக்கட்டை அது இதெல்லாம் செஞ்சேன். அங்கே ஒருத்தரும் சாப்பிடல. வீட்டில் சும்மா சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் இங்கே கோயில் கிட்ட வந்தாச்சு. வீட்டில் செஞ்சதெல்லாம் அப்படியே கிடக்குது. சரி, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தா அதான் இந்த பையன் வேற வாங்கி வச்சுட்டு சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மா நானா. சரி, அதான் இங்கே ஒரு வாய் சாப்பிட்டுட்டேன். இனி போய் அதெல்லாம் தூக்கி எல்லாம் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் மாட்டிருக்குது. நாளைக்கு காலையில் ஒன்றும் சமைக்கவும் மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். எல்லாம் இருக்கிறத சாப்பிட்டுட்டு போ. எல்லாம் இங்கேயும் அப்படிதான் இருக்குது. நானும் மத்தியானம் தான் சோறு ஆக்குனேன். அப்புறம் பார்த்தா மத்தியானமும் ஏதோ அன்னதானாங்க. அப்புறம் இப்போவும் அப்படிதான் சொன்னாங்க. நான் மத்தியானமெல்லாம் வரல. ஏதோ பையன் அவரெல்லாம் வாங்கி சாப்பிட்டுருப்பாங்க போல. அதான் இப்போ யாரும் போக வேண்டாங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போங்கன்னு சொன்னனால சரி அப்புறம் நானும் ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டேன். நானும் அப்படிதான் கொலக்கட்டை அதெல்லாம் செஞ்சதெல்லாம் அப்படியே இருக்குது, ஒருத்தரும் சாப்பிடல. சரி, இருந்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு மறுபடியும் எதாவது சூடு பண்ணி சாப்பிட வேண்டியதா. அப்புறம் என்ன பண்றது? ஆமா பாரு சீதா, நானும் கொஞ்சம் அளவாதான் எல்லாம் செஞ்சேன். இருந்தாலும் எல்லாம் இங்க வந்தனால அங்கே ஒருத்தரும் சாப்பிடல. சரி, நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு ஏதோ கொஞ்சம் செஞ்சுதானக்கா ஆகணும், அதுக்காக செய்ய வேண்டியதாக தானே இருக்குது. பாரு சின்ன புள்ள, அதான் உங்க அண்ணி எல்லாம் இங்கே தான் உட்காந்துருக்குறாங்களாட்டு இருக்குது.
அடா ஆமா, எங்க அண்ணி வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு பார்த்து இங்கே தான் இருக்கிறாங்களா?
அங்கே வாரம் சின்ன பிள்ளையும் நிலாவும் இப்போதான் வராளுங்க. எல்லாம் ஆடி ஓஞ்சு களைச்சு போய் வராளுங்க.
என்ன நீ வீட்டுக்கு போகலையா, இங்கே தான் இருக்கிறீங்களா? நான் கூட நீங்கள் வீட்டுக்கு போயிட்டீங்களாக்குன்னு நினைச்சேன்.
வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு போய் என்ன பண்றது? சரி, அதை சீத்த நேரம் உட்காந்துட்டு போகலான்ட்டு அப்படியே உட்காந்துட்டேன். என்னடி இந்த ஆட்டம் ஆடிட்டு வர உன்ற ஒரு சங்கனின்னு உன்னை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறாரு.
எனது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரா? ஐயோ, அப்போ நான் ஆடினதெல்லாம் அவர் பார்த்தாரா? போய் என் அத்தை கிட்ட வேற சொல்லிட்டு இருப்பாரு ஏதாச்சும். என்னை வீட்டுக்கு போனால் எங்கள் அத்தை பேசியே சாவடிப்பாங்களே, நீ ரோட்டில் ஆடுறா வைக்கிறான்ட்டு.
நல்ல வேலை சின்ன புள்ள, ஏதோ ஒன்றரை வருஷம் தான் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ற டொப்பிக்கார் வீட்டில் தூங்கிட்டு தான் இருந்தா, அந்த ஆளெல்லாம் வந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏ நிலா, அப்படியெல்லாம் ஒன்றும் அவர் வீட்டில் இல்லை, இங்கே தான் வந்திருந்தாரு. பா அந்த தம்பியும் சென்ராஸ் தம்பியும் நின்று பார்த்துட்டே இருந்தாங்க உங்களை தான். எல்லாம் ஆமா, உங்க மாமியாருங்களே வந்து பார்த்துட்டு போறாங்க. அது கூட உங்களுக்கு தெரியாதாடி? ஐயா நிலா, உன்னோட மாமியார் அவ்வளோ தடவை உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, உனக்கு காதுலயே கேட்கலையா? எனவே என்ற மாமியார் வந்து கூப்பிட்டாங்களா? எனக்கு கேட்கவே இல்லைக்கா. இந்த சத்தத்தில் எனக்கு எதுவுமே கேட்கல. போங்க போ, என்னமோ வந்து பார்த்துட்டு போகட்டும். வீட்டுக்கு போனால் அப்புறம் பேசிக்கலாம். ஐயோ காலெல்லாம் வலிக்குது சின்ன புள்ள, தள்ளுடி நானாச்சும் உட்கார்றேன்.
உட்காரடி, எனக்கு தான் கால் வலிக்குது. ஐயோ நல்லா நீட்டுக்கு வந்தது ஆகும் போல, பேசாமல் இப்படியே படுத்துக்கலாமான்னு இருக்குது.
ஏன் சின்ன புள்ள ஆடுறப்பெல்லாம் கால் வலிக்கலையா? இப்பதான் காலெல்லாம் வலிக்கிறது உனக்கு தெரியுதா? ஏண்டி எல்லாம் விநாயகர் ஊர்வலம் எடுத்துட்டு போனா எல்லாம் ஆம்பளை பசங்க தான் அப்படி போட ஆடுவாங்க. நீங்க என்னடி இந்த ஆட்டம் ஆடுறீங்க? ஆம்பளை பசங்க கூட தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கறாங்க. நீங்க ரெண்டு பேரும் தாங்க முடியலடி உங்க ஆட்டத்தை. ஏதோ சின்ன பிள்ளைங்களே ஏதோ கொஞ்சம் ஆடுறாங்கன்னு பார்த்தா நீங்க அதுக்கு மேல பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன காளிமாக்கா பண்றது? அந்த சத்தத்தை எல்லாம் கேட்ட தானா ஆட்டம் வருது.
ஆமாம், நீ நிலா சொல்கிற மாதிரி எனக்கு இந்த வாதி சத்தம் கேட்டாலே டான்ஸ் ஆடணும் போல இருக்குது. நான் என்ன பண்ணுறது? உங்களே கூப்பிட்டா நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க ஆர்டருக்கு.
ஆமாடி ஆமா, நானும் வந்து உங்க கூட நடு ரோட்ல ஆடிட்டு வரேன். ஐயோ என்னடி பிள்ளைங்க நீங்க, போங்க.
நல்லா இவங்களுக்கு புருஷனுக்கு வேற பாவக்க அந்த தம்பிங்க பாக்குறக்கே பாவமா அப்பாவியா இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேட்டா அவங்கள தான் குத்தம் சொல்லுவாங்க. ஏன் சீதாக்கா நீங்க வேற, நாங்க ஏதோ விநாயகர் முன்னாடி ஒரு நாள் காட்டிட்டேன்னு சொல்லி உடனே எங்க புருஷனுங்கெல்லாம் அப்பாவின்னு சொல்றீங்க. அவங்களாம் அப்பாவி இல்லக்கா, பாவிங்க படுவாவிங்க. எங்க வாழ்க்கையே வீணா போயிடுச்சு இந்த ஆளுங்களெல்லாம் கட்டி, தெரியுமா உங்களுக்கு?
கரெக்டாக சொன்ன நீலா, நானும் அப்படிதாண்டி யோசிச்சுட்டே இருந்தேன். நான் சொல்லலாம்னு நினைச்சா நீ சொல்லிட்ட. நண்பிடி நண்பி.
ஆமா ஆமா, ஏதோ அவங்கள கட்டுறதுனால உங்களுக்கு இந்த அளவுக்காச்சும் சோறு கிடைக்குது, தின்னுட்டு இப்படி கூத்தடிச்சிட்டு கிடக்குறீங்க. வேற எங்கேயாச்சும் போய் வாக்கப்பட்டு போயிருந்தா இந்நேரம் சீனா பினாமாய் சீரழிஞ்சு ஆளுக்கு ஒரு பக்கம் எங்கேயாச்சும் இருப்பீங்க. ஏண்டி?
இதான் எங்கள் அண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க உபதேசத்தை. ஐயோ எனக்கே ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் பேசாமல் இங்கே சாயலாம்னு நினைக்கிறேன்.
அட போங்கக்கா, நீங்க எனக்கு எப்ப பார்த்தாலும் எங்க புருஷனுங்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க. நாங்க இருந்ததுக்கும் நாங்க வாழ்ந்ததுக்கும் நாங்க படிச்ச படிப்புக்கும் வந்து இந்த பட்டிக்காட்டுல குப்பை கொட்டிட்டு இருக்கிறோம். இதுல வேற எங்க புருஷனுங்களை வேற தூக்கி வச்சு பேசுறீங்க. வீட்டுக்குள்ள நடக்கிறது எங்களுக்கு தானே தெரியும். உங்களுக்கு என்ன, உங்க வீட்டுக்காரெல்லாம் உங்களை நல்லா மகாராணி மாதிரி வச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு என்ன அப்படியா இருக்குது? நாங்க என்ன கேட்டாலும் ஏதாச்சும் ஏச்சம் பேச்சு எப்ப பார்த்தாலும் கிடைக்குது. வேற என்ன இருக்குதாங்க? உங்களுக்கு என்ன தெரியும் எங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம்? ஆமா ஆமா, ஒன்றும் தெரியாது பாரு. இப்பதான் உங்க மாமியார் அப்படி சொல்லிட்டு போறாங்க. என்னடி நீலா, இன்னைக்கு என்னமோ இப்படி பேசுற? நான் என்ன வாழ்ந்த வாழ்க்கை, நீ படிச்ச படிப்பு, ஏன் உன்ற படிப்பு கொண்ட புருஷன் தகுதி இல்லாதவர்னு சொல்ற? அப்படி என்ன நீ படிச்ச? அவரும் நல்லா படிச்சவரு, பெரிய பெரிய ஆபீஸ்ல போய் வேலை பாக்குறாரு. அந்த பசங்களை போய் இப்படி பேசுறீங்களேடி நீங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லடி. பாவண்டி, உண்மையிலேயே உங்க புருஷன் மாதிரி உங்ககிட்ட தாண்டி மாட்டிட்டு முழிக்கிறாங்க பாவம்.
ஏன் நீலா, இந்த மலரக்கா வேற, நீ ஏண்டி போகிற போக்கில் நம்ம படிப்பை பற்றி எல்லாம் சொல்கிற? அதெல்லாம் வெளியே சொன்னால் சிரிச்சு போடுவாங்கடி. ஏதாவது ஒன்றரை வருஷம் திட்டோம்னா கம்மன் ஏதாவது சைலண்டாக திட்டிட்டு போக வேண்டியதானே. இப்படி சபையில் வந்து இப்படியெல்லாம் படிப்பை பற்றி பேசினா பாரு, அந்த அக்கா கேள்வி கேட்குறாங்க. சொல்லு சொல்லு நீயே பதில. இதில் வேற என்னை வேற கூட்டு சேர்த்திட்டேன்.
ஏன் இந்த மலரக்கை இப்படியெல்லாம் இடையில புந்து கேட்பாங்கன்னு தெரியலடி. நான் ஏதோ ஒரு ஃப்ளோர்ல சொல்லிட்டேன்.
நல்லா சொன்னப்போ இப்போ வார் எப்படி கேட்குறாங்கன்னு. எங்கள் அண்ணி கூட சமாளிச்சிடலாம், சீதாக்கா கூட அப்படியே அமைதியாக இருந்துடுவாங்க. அவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு விவரமாக கேட்க மாட்டாங்க. இந்த மலரக்கா கொஞ்சம் உஷாருடி. அந்த அக்கா கேட்பார், அந்த அக்கா நல்லா யோசிச்சு கேட்குறாங்க. இனி விட மாட்டாங்க பார் உன்னைய.
சரி சரி, ஒரு சின்ன பிள்ளை ஏதோன்னு சொல்லி சமாளிக்கலாம்.
என்னத்தை சமாளிக்க போறியோ போ.
என்னடி அப்படி என்னடி படிச்சிட்டீங்க? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம என்னமோ நீங்க ரெண்டு பேரும் தனியா என்னமோ பேசிட்டு இருக்கிறீங்க. ஏனிலா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். இப்போ என்ன? சரி விடு மலர், அவங்க நிறைய படிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்மளாம் எங்கேயாச்சும் போனோம்னா அவங்க தான் நல்லா பார்த்து சொல்றாங்க. இவங்களும் படிச்சிருப்பாங்க மலரு, அதனாலதான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
ஏன் நிலா பரவாயில்லடி, சீதாக்கா நமக்கு சாதகமாக ஏதோ பேசுகிறாங்க.
அதுக்கு இல்லக்கா, ஏதோ இவங்க தகுதியோ தராதாரமும் ரொம்ப வசந்த மாதிரியும் இந்த பட்டிக்காட்டுல வந்து குப்பை கொட்டுறாங்கன்னு சொன்னாங்களா, அதுக்குதாக்கா எனக்கு என்னமோ மாதிரி இருந்தது. நாமளே எல்லாம் பட்டிக்காட்டுல தான் எல்லாம் இருக்கிறோம், எல்லாம் தோட்டக்காரவும் வேலை பார்க்குறோம். பாவி இவங்க படிச்சவங்களா இருந்தா நல்லா வேலைக்கு போக வேண்டியதுதானே, எதுக்கு நம்ம கூட இருந்து கஷ்டப்படுவோன்னு அதுதான் சொன்னேன். பேசாம நல்லா படிச்சிருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்காரங்க செய்யற ஆபீஸ்ல இவங்களும் அருவுக்கோள் வேலை கேட்டு பார்க்க வேண்டியதுதானே. ஆமால, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை பாரு மலரே. அதாக்கா சும்மா இவங்க ஊருக்குள்ள அப்படியே சுத்தி கிடக்கறதுக்கு படிச்ச படிப்புக்கு ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்தானா ஏதோ அவங்களுக்கு நாலு வருமானம் கிடைக்கும், அதுக்குதாக்கா கேட்டேன் நானே.
ஓ அப்படியா, சரி சரி, அப்பனே கேளு.
ஐயோ ஐயோ, அடியே நிலா, வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம பாரு. நம்மளை விட்ட இவங்களே கொண்டு போய் எங்கேயாச்சும் ஆஃபீஸில் வேலைக்கு சேர்த்து விட்டுருவாங்களாட்டு இருக்குதுடி.
அட ஆமா சின்ன புள்ள, நான் ஏதோ வாய் தவறி ஏதோ வளரிட்டேன், இவங்க அதையே பிடிச்சிட்டாங்களே சின்ன புள்ள. இப்படியெல்லாம் பேசுவாங்க நினைக்க தெரியலடி. நம்மெல்லாம் இனி எந்த ஆஃபீஸ்ல இப்போ வேலை செய்ய போறோம்? நமக்கு எவண்டி வேலை கொடுக்க போறோம்? அப்படியே கொடுத்தாலும் நம்மளால எல்லாம் செய்ய முடியுமா? ஏன் சின்ன புள்ள?
இதெல்லாம் நீ முதல்ல யோசிச்சு பேசியிருக்கோன்னு நீ பாட்டு கள்ளி விடுற. ஏண்டி உன்ற புருஷனை டேமேஜ் பண்ற பேசுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் நம்மளையே டேமேஜ் பண்ணிட்டியேடி.
ஏனிலா நிறைய படிச்சிருந்தீன்னு எதுக்கு நீலா இப்படி இருக்கணும்? நீ எதுக்கு எங்க கூட எல்லாம் தோட்டத்துக்கு வந்து கஷ்டப்படணும்? அது என்னமோ சொல்றாங்களே, அது என்னமோ பேப்பர்ல உன்னோட டீட்டெயிலா விவரமா அதெல்லாம் எழுதி கொடு. மாமாக்கு கூட நிறைய பேரை தெரியும், அவர் எங்கேயாச்சும் கூட உங்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பாரு நல்ல வேலையா. அது என்னமோ சொல்லுவாங்களே, அதை எடுத்துட்டு வந்து அந்த பேப்பரை வேணா கொடு நிலா, நான் வேணா மாமா கிட்ட கொடுத்து பார்க்குறேன். உங்களுக்கு ஏதாவது நல்ல ஆஃபீஸ்ல வேலை வாங்கி தருவாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்காவே வேலைக்கு போகலாம்ல, நீங்களும் நல்லா வேலைக்கு போய் சம்பாரிச்சா உங்க செலவுக்கு நல்லா காசு வச்சு செலவு பண்ணலாம்ல. அதை விட்டுட்டு புருஷ மருங்க கிட்ட காசு கொடுக்கல அது கொடுக்கலன்னு அடிக்கடி பேசிட்டே இருக்கிறீங்க. பேசாம எங்கேயாச்சும் போங்க இந்த மாதிரி வேலைக்கு. அட ஆமால, என்ற பையன் கூட ஏதோ சொல்லிட்டு இருப்பா. அது என்னமோ ரெஸ்யூம்னு சொல்லுவாங்கக்கா, அதுவாமா. ஏ அந்த பேப்பர் கொண்டு வந்து கொடுங்கடி. அதே பாரு, எங்க மச்சானுக்கெல்லாம் நல்ல டவுனுக்கெல்லாம் போய் நிறைய பேர் தெரியும், பழக்க வழக்கம் இருக்குது. அவர் பெரிய பெரிய ஆஃபீஸ்ல எல்லாம் நல்லா பழக்கி வச்சிருக்கிறாரு பழக்கம். கொடுத்தீங்கன்னா எங்க மச்சானே ஏதோ வேலை வாங்கி கொடுப்பாருடி. பேசாம போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். அதான் சின்ன புள்ள கூட வண்டி ஓட்டுவா இல்ல, ரெண்டு பேர் வண்டியிலே போயிட்டு கூட வந்துடலாம் வேலைக்கு. ஒரே ஆஃபீஸ்க்கு சேர்ந்துக்காங்க பேசாம.
போச்சு போச்சு போ. ஏ நிலா, உன்ற வாய் என்னடி வாயி? என்னமோ எல்கேஜியில் கொண்டு போய் நம்மளை உட்கார வைக்கிற மாதிரி இவங்க நம்மளை ஆஃபீஸில் கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கடி. அப்படி என்ன தேடி நம்ம படித்தோம்? நான் ஒரு 8ஆம் கிளாஸ், நீ ஒரு 9ஆம் கிளாஸு.
ஆமா சின்ன புள்ள, அது நமக்கு தானடி தெரியும், இவங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல. இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம்னு வேற சீன் போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ என்னடி சொல்லி சமாளிக்கிறது?
என்னமோ சொல்லி சமாளிப்போம்.
ஏன் காளிமாக்கா? ஏன் சீதா சொல்லு. அதான் எப்படி சின்ன பிள்ளையோட படிச்சது சர்டிஃபிகேட் எல்லாம் ஏதோ உங்க வீட்டுல இருந்தாலும் இருக்கும்ல, அதை பார்த்து வேணா எடுத்து கொடுங்கக்கா. அதெல்லாம் எனக்கு தெரியாது சீதா, எங்க வீட்டுல அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
படுத்திருந்தா தானே இருக்கும். எங்கள் அன்னைக்கு கூட இது தெரியாது. ஏதோ நானும் அப்படியே சொல்லி சமாளித்து ஏதோ படித்த மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தேன். ஏண்டி நிலா இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னையும் சேர்த்து கவுத்துட்டுட்டியேடி.
அட என்ன சீதாக்கா, நான் ஏதோ சும்மா சொன்னா நீங்க வேற அதையே பிடிச்சிட்டு என்னமோ இப்பவே வேலை வாங்கி கொடுக்குற மாதிரி. வேலை கிடைக்கிறதெல்லாம் கஷ்டக்கா இந்த காலத்துல. அதுவும் இல்லாம கம்மியா படிச்சவங்களுக்காச்சும் வேலை கிடைக்கும். எங்களாட்ட நிறைய படிச்சவங்களுக்கெல்லாம் வேலையே கிடைக்க மாட்டேங்குது தெரியுமா? நீங்க என்ன என்னமோ வேலை சாதாரணமா கிடைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் சும்மா கொஞ்சமா படிச்சவங்களுக்கு தான் ஈஸியா கிடைக்கும். எங்களை மாதிரி நிறைய படிச்சவங்களுக்கெல்லாம் சீக்கிரமா வேலையே கிடைக்காது. நாங்களே எங்க படிப்புக்கெல்லாம் உங்களுக்கு இந்த வேலை செட் ஆகாதுமா, நீங்க நிறைய படிச்சிட்டீங்க வேற பக்கம் போங்க, பெரிய கம்பெனிக்கா போய் பாருங்கன்ட்டு எல்லா பக்கம் அது மாதிரியே சொல்லி சொல்லி அனுப்பிட்டாங்க. நாங்களும் 4 கம்பெனி இல்லக்கா, 40 கம்பெனி ஏறி இறங்கிட்டோம். அதனால தான் நாங்களும் சரி நமக்கு படிச்ச படிப்புக்கு எங்கேயும் வேலையே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பேசாம நாங்கள் தோட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
என்னடி எக்கச்சக்கமாக விட்டு போடுற?
ஏ உருடி உருடி உங்ககிட்ட எல்லாம் அப்படி பேசினாதாண்டி ஆகும். ஆமா ஆமா, அதுவும் நெசந்தான். என்ற மாமா சொல்லியிருக்கிறாரு, நிறைய படிச்சாலும் வேலை கிடைக்கிறது கஷ்டம், ஏதோ பிள்ளைங்களை ஒரு அளவுக்கு தான் படிக்க வைக்கணும்னு சொல்லுவார் அடிக்கடி.
அப்புறம் என்னடி, உங்க புருஷனுங்களும் நல்லா ஆபீஸ்க்கு வேலைக்கு போறாங்க, அப்புறம் அவங்களும் என்ன உங்களை விட கம்மியாக தான் படிச்சிருக்கிறாங்களா? ஆமாக்கா ஆமாக்கா, அவங்க எங்க அளவுக்கு இல்லக்கா, எங்களை விட கொஞ்சம் கம்மி தான். அதனால தான் அவங்களுக்கெல்லாம் வேலை கொஞ்சம் சீக்கிரமா ஈஸியாக கிடைச்சிருச்சு. ஓஹோ அப்படியா, சரி சரி.
ஏய் என்னடி நிலா, நீ என்ன சொன்னாலும் அந்த அக்காவங்க நம்பிக்கிறாங்க. என்னடி இப்படி பிட்டுக்கு மேலே பிட்டு போட்டுட்டு இருக்கிற? நாம என்னடி நிறைய படித்தோம். இந்த 8ஆம் கிளாஸ்க்கு 9ஆம் கிளாஸ்க்கு எவன்டி வேலை கொடுப்பான்?
ஏய் சும்மா இரு சின்ன புள்ள, அதெல்லாம் நமக்கு தானே தெரியும். நம்ம எப்பவுமே உங்ககிட்ட கெத்த மைண்டன் பண்ணிட்டு இருக்கணும்டி, இல்லாட்டி அவ்வளோதான் நம்மள பைத்தியக்காரிங்க நினச்சிக்குவாங்க.
இருந்தாலும் நீ பண்றது ரொம்ப ஓவர் தாண்டி நிலா. எக்கச்சக்க பிட்டு போட்டு வச்சிருக்கிற பாரு, ஒரு நாளைக்கு நல்லா மாட்டிக்க போறே இதனால.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், விடு விடு. சரி சீதா, நான் கிளம்புறேன். அதான் சிம்ரன் வேற அங்கே உட்காந்துட்டு இருக்கிறா, அப்படியே கூட்டிட்டு போறேன் நான் வீட்டுக்கு. இல்லை இவரும் கிருஷ்ணனும் இங்கே தான் இருக்கிறாங்க, நாங்கள் எப்போ வரட்டு போ, எனக்கே தூக்கம் வர மாதிரி இருக்குது. நாளைக்கு வேற கொஞ்சம் வெளியெல்லாம் போக வேண்டிய வேலை இருக்குது. அப்படியாக்கா, சரிக்கா, நாங்களே கிளம்புறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.